ஆளுநர் R N Ravi Raj Bhavan X பக்கத்தில் உச்சநீதிமன்றம் முன்பாக உள்ள அதன் விசாரணைக்கு புறம்பான ஒரு விஷயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாளிதழ் கொண்ட பார்வையின் போர்வையில் இன்று தனது சமூக ஊடக பக்கத்தின் மூலம் ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. நமது நாட்டின் நான்காவது தூண் தனக்கு பிடிக்காதவர்கள் மீது வண்ணமய விமர்சனங்களை சுமத்துவது உள்ளிட்ட சிறப்புரிமைகளை பெற்றிருப்பதற்கு காரணமான நமது துடிப்பான அரசியலமைப்பு ஜனநாயகம் மற்றும் வலுவான கருத்து சுதந்திரத்தை வெளிப்படுத்தும் சூழலுக்கு நன்றிகள். இருப்பினும் அரசியலமைப்பில் உயரிய பதவியை வகிக்கும் ஒரு முதலமைச்சர் நீதிமன்ற விசாரணைக்கு புறம்பாக அமையக்கூடிய விஷயத்தில் தனது அரசியலமைப்பு பொறுப்பை அப்பட்டமாக மதிக்காமல் மிகவும் தரம் தாழ்ந்த முற்றிலும் பாதி உண்மைகள் மற்றும் பாரபட்சம் நிறைந்த ஒரு நாளிதழின் கருத்துக்களை தனது விரக்தியை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஊன்றுகோலாக தனது முழுமையான நிர்வாக தோல்வியை மறைக்கவும் தனது அரசியல் பாதுகாப்பின்மையை மறைக்கவும் பயன்படுத்தி இருப்பது பரிதாபத்துக்குரியது. தமிழ்நாட்டு மக்கள் அவர் நினைப்பதை விட மிகவும் புத்திசாலிகள். இவ்வாறு ஆளுநர் ஆர் என் ரவி பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் தமிழகத்துக்கு எது சிறந்தது என்று எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம். அதற்கு பதிலாக அரசியலமைப்பு மற்றும் அதன் விழுமியங்களுக்கு மதிப்பளியுங்கள். மாறாக தமிழக மக்களையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசின் இறையாண்மையையும் அவமதிக்காதீர்கள் என்றும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பதிலளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழக ஆளுநரின் கருத்துக்கள் அரசியல் சட்ட வரம்புகளை ஒவ்வொரு நாளும் மீறி வருகின்றன. அவரது சட்டவிரோத மற்றும் அரசியலமைப்புக்கு எதிரான நடவடிக்கைகள் தற்போது உச்சநீதிமன்றத்தில் கேள்விக்குள்ளாக்கப்பட்டு நீதிமன்றத்தால் எழுப்பப்பட்ட அவதானிப்புகள் மற்றும் கேள்விகள் அனைத்து செய்தித்தாள்கள் மற்றும் ஊடகங்களில் வெளியானது. முதல்வர் ஸ்டாலின் தமிழக ஆளுநரின் நடத்தை குறித்து ஆங்கில நாளிதழின் கட்டுரையை முன்னிலைப்படுத்தியதில் என்ன தவறு உள்ளது? முதல்வர் தனது எக்ஸ் தள பதிவில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எதையும் குறிப்பிடவில்லை. இருப்பினும் பதிலடி என்ற போர்வையில் பதவிக்காலம் முடிந்துவிட்ட நிலையில் வேறு பதவியை பெற நினைக்கும் ஆளுநர் டெல்லியில் உள்ள உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்க தகாத செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். அவரது பதிவு ஆளுநராக அவரது கண்ணியம் இல்லாததை வெளிப்படுத்துகிறது. மேலும் அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கிய பதவியை அரசியல் மயமாக்கிக் கொண்டுள்ளார் என்பதை நிரூபிப்பதாக உள்ளது. இந்நிலையில் பிரபல பத்திரிகையானது நன்மதிப்பை பெற்ற செய்தித்தாள். அதன் வரலாறு முழுக்க சுதந்திரமான மற்றும் அதீத நேர்மையை கடைபிடித்து ஒருமைப்பாட்டினை காக்கும் வகையில் இருந்து வருகிறது.
சாவர்கரையும் கோட்சேவையும் பின்பற்றுபவர்களுக்கும் நேர்மை என்பது அநியாயமாக இருந்தாலும் மாநில ஆளுநர் பத்திரிகைகளை அவமதிக்க கூடாது என்பதை தான் பொதுமக்கள் எதிர்பார்ப்பர். ஆளுநர் தனது எக்ஸ் தள பதிவில் எந்த ட்விட்டர் கணக்குகளை குறிப்பிட்டும் இணைத்துள்ளார் என்பதை பார்க்கும்போது வேடிக்கையாக உள்ளது. ஒருவேளை அவர் அந்த தனிநபர்கள் மற்றும் செய்தி நிறுவனங்களின் ஆதரவை எதிர்பார்க்கிறாரா? அவர் தமிழக அரசின் அரசியல் எதிரியாக செயல்பட்டும் ஆளுநர் மாளிகையை தவறாக பயன்படுத்தவில்லையா? அரசியல் பாதுகாப்பின்மை மற்றும் தமிழக மக்களை புரிந்து கொள்வதை பற்றி ஆளுநர் பேசுகிறார். அரசியல் பற்றி வகுப்பெடுக்க இந்தியாவில் எங்காவது ஒரு இடத்தில் தேர்தலில் போட்டியிட்டுள்ளாரா ஆளுநர்? அவர் பாஜகவால் நியமிக்கப்பட்ட வெறுப்பு நிறைந்த ஏஜென்ட் மட்டுமே. தமிழக மக்களையும் திமுகவினையும் உண்மையிலேயே ஆளுநர் புரிந்து கொள்ள விரும்பினால் அவரது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்து அவரை தேர்ந்தெடுக்கும் ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில் நின்றும் தேர்தலில் போட்டியிடுமாறு அழைக்கிறோம். நோட்டாவுக்கு கீழ் வாக்குகள் வாங்குவதையாவது தவிர்ப்பாரா என்று பார்ப்போம். ஆளுநர் அவர்களின் ஆட்சியை பற்றி உங்களிடமிருந்தும் எங்களுக்கு எந்த விரிவுரைகளும் தேவையில்லை. இந்த மாநிலம் கல்வியில் முதலிடத்தில் உள்ளது. தொழில், வேலைவாய்ப்பு மற்றும் பிற நல்லாட்சி குறியீடுகளில் முன்னிலையில் உள்ளது. நீங்கள் வருவதற்கு முன்பே நாங்கள் ஒரு செழிப்பான நிலையை அடைந்துள்ளோம். தமிழகத்துக்கு எது சிறந்தது என்று எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம். அதற்கு பதிலாக அரசியலமைப்பு மற்றும் அதன் விழுமியங்களுக்கு மதிப்பளியுங்கள். மாறாக தமிழக மக்களையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசின் இறையாண்மையையும் அவமதிக்காதீர்கள் என்று அவர் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.